தோண்டப்பட்டு கந்தல் கோலமாக இருக்கும் சாலை, கவுன்சிலர் வெளியிட்ட அதிருப்தி வீடியோ. கோயம்பேடு அருகே நெற்குன்றத்தில் தோண்டப்பட்ட சாலையை சீரமைப்பு செய்ய மாநகராட்சி அனுமதி தர மறுப்பதாக அதிமுக கவுன்சிலர் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். சென்னை கோயம்பேடு அடுத்த நெற்குன்றம் பிரதான சாலை மின்வாரிய பணிகளுக்காக தோண்டப்பட்டு குண்டும் குழியுமாக காணப்படுகிறது. இதனால் சாலையில் செல்லும் மக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்குள்ளாகி உள்ளனர். இது தொடர்பாக அப்பகுதி அதிமுக கவுன்சிலர் சத்யநாதன் வீடியோ வெளியிட்டு குற்றச்சாட்டுகளை அடுக்கியுள்ளார். அந்த வீடியோவில் தோண்டப்பட்டிருக்கும் இந்த சாலையானது மின்வாரிய பணிகளுக்காக தோண்டப்பட்டுள்ளது. இதற்கான பணத்தை சென்னை மாநகராட்சியிடம் மின்வாரியம் கட்டியுள்ளது. இதையடுத்து மாநகராட்சி தரப்பிலிருந்து சாலையை சீரமைக்க 11வது மண்டலத்தின் கீழ் ஒப்பந்தம் கோரப்பட்டது. ஆம் என்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் எனது கோரிக்கையை ஏற்று இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் தற்பொழுது திட்டத்தை நடைமுறைப்படுத்த மாநகராட்சி தரப்பிலிருந்து அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இது மாநகராட்சி வசமுள்ள பேருந்து செல்லக்கூடிய சாலை அல்ல, எங்கள் ஊருக்குள் இருக்கக்கூடிய உள்ளூர் சாலை. இது தொடர்பாக சென்னை மாநகராட்சி ஆணையர் உடனடியாக தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கையை முன்வைத்துள்ளார்.
Sir, commissioner sir, Chennai மாநகர ஆணையர் ஐயா, இது வந்து நெற்குன்றம் பிரதான சாலை. இந்த சாலை வெட்டுக்கு வந்து டிஎன்இபி வந்து பணத்தை வந்து ஃபஸ்ட்டு வந்து தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறைக்கு கட்டியிருந்தாங்க. அப்புறம் நம்ம சென்னை மாநகராட்சியோட இந்த ரோடு இணைக்கப்பட்டுச்சுங்க. இந்த சாலை மிகவும் முக்கியமான சாலைங்க.
இந்த பணத்தை வந்து நம்ம சென்னை மாநகராட்சியில் பிஆர்ஆர்ல கட்டியிருக்காங்க போல இருக்குது. அவங்க பிஆர்ஆர்ல இந்த ரோடை ரெஸ்டோரேஷன் பண்றதுக்கு 11வது மண்டலத்திலேருந்து இப்போ டெண்டர் எல்லாம் ரெடி பண்ணி உடனடியாக இதை நான் மாமன்ற உறுப்பினர் வச்ச கோரிக்கையின் அடிப்படையில் அவங்க செய்ய முன் வரும்போது பிஆர்ஆர்ல இதை அப்ராபேஷன் பண்றதுக்கு எந்த ஒத்துழைப்பும் கொடுக்க மாட்டேன்றாங்க. முதல்ல அவங்களுக்கு வந்து இந்த ரோடே கிடையாது. இது ஏதோ பஸ் ரூட்டான இதுவே கிடையாது. எங்க ஊர்ல இருக்கக்கூடிய இது உள் ரோடு தான். இது எதற்காக அவங்க வந்து வாங்கி வச்சுக்கணும் ஒரு முறையான அந்த ஆவணங்களை கொடுக்க மாட்டேன்றாங்க, அப்ராபேஷன் பண்றதுக்கு எதுக்கும் கொடுக்க மாட்டேன்றாங்கன்றது எங்களுக்கு புரியலைங்க ஐயா. தயவுசெய்து நீங்கள் தலையிட்டு இதில் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணுன்றதுக்காக இது ஐயாக்கான பதிவு. இந்த வார்டின் மக்கள் பிரதிநிதி என்ற முறையில் கொஞ்சம் பாருங்க ஐயா. பாருங்க ஐயா, வாகனங்கள் போவதற்கு வழி இல்லாம பாருங்க எவ்வளவு எவ்வளவு தூரத்துக்கு வாகனங்கள் நிக்குது. இந்த சாலை வெட்ட உடனடியா பண்ணணும்னு சொல்லி அவர் ஏசி சாரும் எல்லார்கிட்டையும் சொன்ன உடனடியாக அவங்க அதுக்கு உண்டான அனைத்து வேலையும் செய்யறாங்க. இந்த பிஆர்ஆர் டிபார்ட்மெண்ட் வேண்டுமென்றே திட்டமிட்டு அந்த டீட்டெயில் கொடுக்காம இந்த மாதிரி வேலை பார்க்கறாங்க. அவர்கள் மீது நீங்க கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் ஐயா.
கட்டினாங்க பார்த்தியா?